Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சைவ பிரியர்களுக்காக மட்டன் உப்புக்கறி ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம காளானை வச்சு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், ஏன் இதவே நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ காளான் கொஞ்சம் நான் நறுக்கி வச்சுருக்கேன். கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும், நிறையா போடணும். பாருங்கள், நான் ஒரு கப்பு நிறையா வெங்காயம் போட்டிருக்கேன். நூறு வெங்காயம் இருக்கும். போட்டு நல்லா வதக்கிட்டுருப்போம். ரொம்ப வதங்கக்கூடாது இந்த வெங்காயம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வதக்கி கொடுப்போம். இப்போ காஞ்ச வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் இதில் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து நம்ம வதக்கிடுவோம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சிம்பிளாக வேறு எதுவுமே தேவையில்லை. வெங்காயம் காஞ்ச வத்தல் இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க காளானையும் சேர்த்துக்கலாம். நான் காளான் ரெசிபி நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள் வேணும்னா. அதே மாதிரி அதை க்ளீன் பண்ணுறதும் நான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இதையும் கிளறி கொடுப்போம். காளான்லேருந்து தண்ணி வரும், அதனால நம்ம இப்போ தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ சின்ன ஸ்பூனில் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுப்போம். அந்த காளான் வேகும்போதே நல்லா ஒரு வாசம் வரும் ஜம்முன்னு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி கொடுப்போம். பாருங்கள், கிளறும் போதே மட்டன் மாதிரியே இருக்குது. இப்போ தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இந்த காளான் உப்புக்கறியை வச்சு நம்ம சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷுங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக சும்மா தெளித்து விடணும். ஏன்னா அப்போத்தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அந்த காளான். அதனால தான் அந்த வெங்காயச்சாறு மிளகாச்சாரெல்லாம் அந்த காளானில் போய் உள்ளே அப்சர்வ் ஆகணும் இல்லையா. இப்போ நல்லா வதங்கி சுருங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் நான் மிளகுத்தூள் போட்டு பாருங்கள், பக்காவாக இருக்குது. அசல் மட்டன் உப்பு கறி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டு அதை விட அல்லுங்க. பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு நம்மளோட காளான் உப்பு கறி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொட்டாத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.